தௌஹீத் என்று சொன்னா ஓர் இறை கொள்கை அப்படின்னு சொல்றோம். நாங்கள் தௌஹீதை பின்பற்றுகிறோம் அப்படின்னு சொல்லும்போது சுன்னத்துல் ஜமாத்காரவங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஓர் இறை கொள்கை உள்ளவங்க இல்லையா? நாங்கள் என்ன பலதையாக வணங்குறோம்? நாங்கள் என்ன வந்து கல்லை மண்ணையுமா வணங்கிட்டு இருக்கிறோம்? அல்லாஹ் வந்து பல கடவுள் இருக்கிறான்னு நான் நம்புகிறோம். அல்லாஹ் ஒரு இறைவன் தானே சொல்கிறோம். அதானே ஓர் இறை கொள்கைன்னா ஒரு இறைவன் என்று சொல்கிறதானே ஓர் இறை கொள்கை. அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் தௌஹீது, நாங்கள் தௌஹீதில் இல்லைன்னு எப்படி சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறாங்கல்ல. இந்த கேள்விக்கு என்ன பதில்? முதலாவது, தௌஹீத் என்று சொன்னால் அதை தமிழில் சொல்லும்போது ஓரிரை கொள்கை அப்படின்னு சொல்லும்போது ஒரே இறைவன் தான் வானங்களின் பூமியையும் படைத்தவன் அப்படிங்கிற கருத்தா மட்டும் அதை புரிஞ்சுக்கும் போது இந்த கேள்வி இயல்புல வரத்தான் செய்யும். ஒரு நாத்திகர் இருக்கிறாரு, கடவுள் இல்லைன்னு மறுக்கிறவர். அவரிடம் வந்து நாங்கள் வந்து ஓரிரை கொள்கைவாதிகள், நாங்கள் ஓரிரை கொள்கை நம்பிக்கை உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ரொம்ப பொருத்தமாக இருக்குது. ஏன்? அவர் கடவுளே இல்லைன்னு சொல்றவர். இன்னொரு பக்கம் ஒருத்தர் நிறைய கடவுள்கள்னு சொல்லிட்டு சிலைகளையோ மனிதர்களையோ எதை வேண்டுமானாலும் வணங்கிக்கிட்டு இருக்கார். பல கடவுள் இருப்பதை போன்று அவருடைய வணக்க வழிபாடுகளை பார்த்தா தெரியுது அவருடைய வாழ்க்கை முறை. அப்போ ஒரு கடவுளை தான் நாங்கள் வணங்கணும்னு சொல்றோம், ஆகவே நாங்கள் தான் ஓரிரை கொள்கை நம்பிக்கை உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லும் போது அங்கேயும் பொருத்தமா இருக்குது. ஆனா முஸ்லீமா இருக்கக்கூடிய ஒருத்தரிடம் வந்து நாங்கள் வந்து தௌஹீத் ஓரிரை கொள்கையில் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த முஸ்லீம் கேட்கிற கேள்வி பொருத்தமான கேள்விதான். ஏன்னு கேட்டால் அந்த முஸ்லீம் அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன்கிறதுல மறுக்கிறவரா? நாத்திகர் போல கடவுள் இல்லைன்னு மறுக்கிறவரா? இல்லை. அதே மாதிரி சிலைகள்னு சொல்லி பல விதமான சிலைகளை வணங்குற பல கடவுள்களாக வணக்கத்திற்குரியதை பலதை உருவாக்கி கொண்டிருக்கிறவரா இருக்கிறாரா ஒரு முஸ்லீம்? இல்லை. அப்படி இருக்கும்போது சுன்னத் ஜமாத்துக்காரர் அப்படி ஒருத்தர் அந்த கேள்வி கேட்கிறாருன்னா அவர் சரியாக தான் கேட்கிறார். ஏன்னா அவர் விளங்கி இருக்கிறது என்னன்னா, ஒரு இறை கொள்கைனா ஒரு இறைவன் தான் வானங்கள் பூமி அனைத்தையும் படைத்தவன் அப்படின்னு நம்புறது தானே. நாம ஒன்றும் அதை மறுக்கலையே. ஒரு இறைவன் தானே அல்லான்னு சொல்றோம், அவனை தவிர வேறு இறைவன் இல்லைன்னு தானே சொல்றோம். அப்புறம் எப்படி நம்மை வந்து நாம வந்து ஓரிரை கொள்கையில் இல்லாதவங்க மாதிரியும் இந்த தௌஹீத்வாதிகள் தங்களை சொல்றவங்க மட்டும் நாங்கள் தௌஹீத்வாதிகள், நாங்கள் மட்டும் ஓரிரை கொள்கைவாதிகள்னு சொல்ற மாதிரி இருக்குது. இது எப்படி சரி? ஆமா, சரி இல்லை தான். ஆனா என்ன செய்தினா, தௌஹீதுங்கிறத அல்லாஹ்வுடைய ருபூபியத், அதாவது அல்லாஹ் மட்டும்தான் இறைவன்கிற ஒரு கண்ணோட்டத்துல மட்டும் புரிந்து கொள்ளும் போது இந்த கேள்வி வரும். ஆனா தௌஹீதில் இன்னொரு முக்கியமான அம்சம் இருக்குது. அல்லாஹ் மட்டும்தான் எல்லா இபாதத்துகளுக்கும் உரியவன். இபாதத்துகள் எதையும் அல்லாஹ் அல்லாத யாருக்கும் எதற்கும் செய்யக்கூடாதுங்கிறது முக்கியமான அடிப்படை. ஏன்னா அல்லாஹ்வை ரப்பா நம்புறது அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும்ங்கிறதுக்கு ஆதாரம்.
அப்போ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வணக்கங்கள் எல்லாமே அல்லாஹ் ஒருவனுக்கு தானே செய்யப்படணும். அப்ப இந்த இடத்துல ஒருவர் அறியாமையில் இருக்கக்கூடிய ஒரு சுன்னத் ஜமாத் முஸ்லீமா இருக்கிறவர், அவர் அல்லாஹ் அல்லாத நல்லடியார்களிடம் தம்முடைய தேவையை கேட்கலாம். நாம் ஒன்றும் அவரை அல்லாஹ் நம்பலையே, ரப்புன்னு நம்பலையே, நம்முடைய தேவைகளை அவரிடம் சொன்னா அவர் அல்லாவோட கேட்பாருங்கிறதான நாம நம்புறோம். அப்படி இருக்கும்போது நம்ம அல்லாஹ் மறுக்கல, நாம இந்த இடத்த அல்லாஹ்விடம் கேட்பதற்கு நாம வேற ஒருத்தரிடம் சொல்லி கேட்க சொல்றோம், இது என்ன தப்புன்னு நினைக்கிற அடிப்படையில அவர் இணை வைக்கக்கூடியவராக இருக்கார். இந்த இணை வைப்பை மறுக்கின்ற இடத்துல அது தௌஹீதுக்கு எதிரானது. அதில் நாங்கள் தௌஹீதைத்தான் ஏற்றுக்கொள்வோம், இந்த ஷிர்கை மறுக்கிறோங்கிற ஒரு செய்தியை சொல்கிறப்ப தான் நாங்கள் தௌஹீதை ஏற்றுக்கொள்கிறோம், தௌஹீதில் உறுதியாக இருக்கிறோம், இது ஷிர்க்குன்னு சொல்கிறோம். ஆகவே நீங்கள் இந்த ஷிர்கின் விஷயத்தில் நீங்கள் தௌஹீதுக்கு மாறு செய்கிறீங்கிற கருத்தில் தான் அந்த இடத்துல ஒருத்தர் அந்த குறையை ஒருத்தரோட சொல்கிறார். சுன்னத் ஜமாத்தா இருக்கிறவர், ஏன்னா எல்லாரையும் இது சொல்ல முடியாது, யார் இந்த இடத்துல தப்பு பண்றாங்களோ, இந்த பாவத்தை பெரிய பாவத்தை பண்றாங்களோ, அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு பெரும் பாவத்தை தங்களுடைய இபாதத்துகள்ல அல்லாஹ் அல்லாதவங்கள்ட்ட பிரார்த்தனை செய்யறது, அல்லாஹ் அல்லாதவங்களுக்கு அறுத்து பலியிடுவது, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நேர்ச்சை செய்வது, அல்லாஹ் அல்லாதவர் மீது சத்தியம் செய்வது, இப்படிப்பட்ட காரியத்தை செய்யறாங்களோ அப்படிப்பட்டவங்க அந்த இடத்துல தௌஹீதுல இருந்து சருகிறாங்க. எந்த இடத்துல சருகிறாங்கன்னா, அவங்க ருபூபியத்துங்கிற அல்லாஹ் மட்டும்தான் இறைவன்கிறத சருகலை, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இபாதத்துங்கிறதுல சருகிட்டாங்க. அந்த இடத்துல தான் அங்க கருத்து மாறுது. அவங்க அல்லாஹ் அல்லாததை வணங்குறதுங்கிறதுல அவங்களே அறியாமல் வணக்கங்களை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்யறாங்க. அது தப்புன்னு குறிப்பிடும் போதுதான் நாங்க தௌஹீதை ஏற்றுக்கொண்டு அதுல உறுதியாக இருக்க வேண்டும் சொல்றோம். இந்த இடத்துல அவர் வந்து அல்லாஹ் அல்லாதவரா அல்லான்னு சொன்னவரா கருத்து சொல்லலை. நம்ம அல்லாஹ் அல்லாதவர்களை இபாதத்தின் மூலமாக அல்லாஹ்வுக்கு இணையாக்கிட்டாங்க, இபாதத்தின் மூலமா இணையாக்கிட்டாங்கன்னு சொல்றோம். அல்லாஹ்வுக்கு இருக்கின்ற வல்லமைய இன்னொருத்தருக்கு இருக்குன்னு சொல்லி அவங்க இணை வைத்தவர்களா நம்ம சொல்லலை. ஏன்னா அவங்க தான் அல்லாஹ் தான் இறைவன் சொல்றது நம்பிக்கை கொண்டு தான் செய்யறாங்க. அல்லாஹ் மட்டும்தான் படைப்பாளன், அல்லாஹ் மட்டும்தான் நிர்வகிக்கின்றவன், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இந்த வானங்கள் பூமியை படைச்சு இயக்கலை, அவன் தான் இயக்கி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு மாற்று கருத்து இல்லைல்ல. ஆனால் இபாதத்துகள் வரும்போது ஏதேனும் சில சாக்குகளை ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லிக்கிட்டு அவங்க அல்லாஹ் அல்லாதவங்களுக்கு அதை செய்யும்போது தௌஹீதிலிருந்து அவங்க தடம் மாறி இணை வைக்கக்கூடிய காரியத்தை செய்கிறாங்க. அவங்க செய்யக்கூடிய அந்த காரியத்தை நம்ம இணை வைப்புன்னு சொல்றோம்.
அது இணை வைப்புன்னு சொல்லும்போது நாம அந்த இணை வைப்பை மறுக்கிறோம் சொல்ற இடத்துல தான் தௌஹீதை நாங்கள் உறுதியாக சொல்றோம். அப்போ ஓரிரை கொள்கைனா அல்லாஹ் மட்டும்தான் ஒரே இறைவன் நம்புறதுல மட்டும் இல்லை, அல்லாங்கிற அந்த ஒரே இறைவனுக்குத்தான் எல்லா இபாதத்துகளும் வணக்கங்களும் உண்டுன்னு சொல்றது தான் தௌஹீதை முழுமைப்படுத்துற ஓரிரை கொள்கை. இல்லைன்னா ஒரு பகுதி அளவுக்கு மட்டும் சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்துட்டு நானும் தௌஹீதுல தான் இருக்கிறேன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இந்த குறைஷிகள் கூட தௌஹீத்வாதிகள் தான். ஏன்னா அவங்களும் அல்லாஹ் மட்டும்தான் படைத்தவன், அல்லாஹ் மட்டும்தான் வானங்கள் பூமி இயக்கிறவன், அல்லாஹ் தான் அர்ஷுடைய இறைவன் அதிபதி, எல்லாத்தையும் நம்பத்தான் செய்தாங்க. ஆனா நம்பி இருந்தாலும் அவங்க பல நல்லடியார்களை, அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த நல்லடியார்களை, உதாரணத்துக்கு வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ர், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்துல வாழ்ந்த நல்லடியார்கள், அவங்கள ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வாழ்ந்த குறைஷிகள் வணங்கி கொண்டிருந்தாங்க. அதே மாதிரி தங்களுடைய முன்னோர்களுக்கு அவங்க சிலைகளை வைத்து வணங்கி கொண்டுதான் இருந்தாங்க. அப்படி வணங்கி கொண்டிருந்த அவங்கள்ட்ட பிரார்த்தனை செய்து கொண்டுதான் அவங்க அல்லாஹும் இறைவன் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அப்ப தௌஹீதுக்கு எப்படி அவங்க மாறு செய்யறாங்க அப்படின்னா, எந்த இடத்துல ஷிர்கில் விழுந்தாங்கன்னா, துஆ கேட்கறதுலையும் அறுத்து பலியிடுவதிலும் இதுல எல்லாம் அவங்க ஷிர்கில் விழுந்துட்டாங்க. அந்த வகையில் அவங்க முஷ்ரிக்குகளாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க செய்த ஒரு மிகப்பெரிய பாவம் என்ன, இஸ்லாமை மறுத்துட்டாங்க, நபியை மறுத்துட்டாங்க. அதனால தான் வெளிப்படையாக அவங்கள நம்ம காஃபிர்னு சொல்றோம். இன்னைக்கு முஸ்லீம்களா இருக்கக்கூடியவங்கள நம்ம வெளிப்படையாக காஃபிர்னு சொல்ல மாட்டோம். ஏன்னு கேட்டா அன்று வாழ்ந்தவங்களும் இன்று இருக்கக்கூடியவங்களும் சமம் இல்லை. இதுல ஷிர்கு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களை நம்ம காஃபிர்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா அந்த காரியம் ஷிர்கா இருந்தாலும் அந்த காரியத்தை ஷிர்க் என்று சொல்லுவோம். ஆனால் அவர்கள் முஸ்லீம்களாக இருப்பதற்கு காரணம் என்னன்னா, அவங்க அல்லாஹ்வை ஈமான் கொண்டு, நபியை ஈமான் கொண்டு, குர்ஆனை ஈமான் கொண்டு இருக்கிறாங்க. ஆகவே நம்ம முஸ்லீம் தான் அவங்களை நம்புவோம். ஆனால் அவர்கள் தங்களுடைய குஃப்ரை நியாயப்படுத்தி, ஷிர்கை நியாயப்படுத்தி, ஆதாரங்களை எல்லாம் மறுத்து அவங்க தொடர்ந்து அதில் பிடிவாதமாக மிகப்பெரிய ஷிர்க்குகளை செய்யக்கூடியவர்களாகவே அவங்க பிரச்சாரர்களாகவும் அதை பரப்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றால், அப்போ அவர்கள் அல்லாஹ்விடம் மிகப்பெரிய முஷ்ரிக்குகளாக காஃபிர்களாக ஆகிவிடுவாங்க. நாம் வெளிப்படைத்தன்மை வைத்து அவங்க ஈமான் கொண்டதை வைத்து நாம் ஒரு லிமிட்டுக்குள்ளே நின்றுவோம். ஆகவே அவங்களோட தௌஹீது இருக்குது, ஆனால் அது எந்த அளவுக்குன்னு கேட்டால் ருபூபியத்தில் இருக்குது. உலுகியாங்கிற அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவங்கிறதுல பல தவறுகளை அவங்க அறியாமையின் காரணமாகவோ அல்லது பிடிவாதத்தின் காரணமாகவோ அல்லது அவங்களாக உருவாக்கி கொண்ட சில சாக்கு போக்குகள், சில நியாயங்கள் உருவாக்கி கொண்டு அவங்க அதை நம்பிக்கை கொண்டு இருக்காங்க. அதில் அவங்க தௌஹீதுக்கு மாறு செய்யறதுனால தான் அவங்க அதில் தௌஹீதில் இல்லை, தௌஹீதை அவங்க உறுதிப்படுத்தலை, இணை வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடுவோம். அல்லாஹ் மிக அறிந்தவன்.